வணக்கங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த பல் துலக்கும் குச்சிகளை பற்றி சொல்ல போகிறேன். இதற்கு முந்தைய வீடியோவில் நான் பல் துலக்கும் முறைகளை பற்றி சொன்னேன். இந்த விரலை உபயோகப்படுத்தக்கூடாது, இந்த விரல் தான் தேய்க்கும் போது உபயோகப்படுத்த வேண்டும். கையில் உபயோகப்படுத்துபவர்கள் இந்த விரலை தான் உபயோகப்படுத்தணும். வலது பக்கமாக தேய்க்க ஆரம்பிக்க வேண்டும். நீங்கள் தேய்த்து முடித்த பின் வாயை கொப்பளிக்கும் சமயம் உங்கள் இடதுபுறத்தில் தான் துப்ப வேண்டுமே வழிய வலதுபுறத்தில் துப்பக்கூடாது. இடதுபுறத்தில் 16 முறை வாயை கொப்பளித்து துப்ப வேண்டும். இப்படி என்று 16 முறை வாயை கொப்பளித்து துப்ப வேண்டும் என்று கூறியிருந்தேன். இது காலையில் 4:30 to 6 பண்ணினா ரொம்ப விசேஷம், நல்லது. அதே உங்களுடைய குந்தி காலில் உட்கார்ந்து கொண்டு, காலோடைய பின்பாகத்தில் உட்கார்ந்து கொண்டு இதெல்லாம் பண்ணினோன்னாக்க மிகுந்த பலன் அளிக்கும். அதுவும் வேப்பங்குச்சியை வச்சு பண்ணினா மிகுந்த பலன் அளிக்கும்னு சொல்லியிருந்தேன் பல் துலக்கும் முறையில். நான் இன்னைக்கு பல் துலக்கும் முறையில் நம்ம ப்ரஷஸ் யூஸ் பண்ணுறோம், அது தேவையில்லை, நீங்கள் குச்சிகளை யூஸ் பண்ணுங்க, பயன்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி ப்ரஷஸ் தேவையில்லை, ரொம்ப அவசியம் இல்லாமல் நாம் குச்சிகளை பயன்படுத்தி அதை 2 நாள் 3 நாளைக்கு ஒரு முறை அதை பயன்படுத்தி மாற்றிக்கொள்ளலாம். இது உடலுக்கு நல்லது என்று கூறியிருந்தேன். இப்போ என்னென்ன குச்சிகள்ங்கிறது நமக்கு வேப்பங்குச்சி தெரியும், வேம்பு குச்சி தெரியும், ஆலங்குச்சி தெரியும், கருவேலங்குச்சின்னுலாம் தெரியும். பட் என்னென்ன குச்சிகள் நம்ம உபயோகப்படுத்தலாம், அதனால என்னென்ன நம்மளுடைய பல்லுக்கு பலன்கிறத நான் சொல்கிறேன். எருக்கு குச்சி, நாயுருவி குச்சி, கருங்காலி குச்சி, புங்கு சம்பகம் அந்த குச்சிகள், ஆலங்குச்சி, ஆலங்குச்சி கேள்விப்பட்டிருப்போம், ஆலங்குச்சி, மருது குச்சி, புரசு மரத்தோட குச்சி, வேம்பு மரத்தோட குச்சி, வேப்ப மரத்தோட வேம்பு மரத்தோட குச்சி நம்ம உபயோகப்படுத்துறது தான். அரசு மரத்தோட குச்சி, கருவேல் மரத்தோட குச்சி, இன்னொன்று என்னன்னாக்கா சரள தேவதாரு மரம்னு இருக்குது, அதோட குச்சி. இந்த குச்சிகள் எல்லாத்தையும் பயன்படுத்தலாம். நம்ம எதை வேணாலும் நம்ம எடுத்து பயன்படுத்தலாம். ஆனால் ஒவ்வொரு குச்சிக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. இப்போ எருக்கங்குச்சியில் நீங்கள் தேய்ச்சின்னா பல்வலி எல்லாம் போயிடும். அதை கண்டினியூஸாக நம்ம எருக்கங்குச்சியில் கொஞ்ச நாள் தேய்ச்சிருந்தா நமக்கு இருக்கிற பல்வலிகள் போயிடும். அதே மாதிரி இந்த நாயுருவி குச்சியில் நம்ம தேய்ச்சோன்னாக்க நல்ல பற்களை குழந்தைகளுக்கெல்லாம் நன்கு வளர செய்யும். அது நல்ல பலத்தை கொடுத்து வளர செய்யும் நாயுருவி குச்சிகள். கருங்காலி இது அது உள் உள்ள பல வியாதிகளை அகற்றும். அந்த பல்ல உள்ள பல வியாதிகள், பல் வியாதிகள் எல்லாம் அகற்றிவிடும்.
இந்த புங்கு சம்பகம் இந்த குச்சி வந்து வாய் நாற்றம் நிறைய பேருக்கு அது என்ன தேய்ச்சாலும் போகாது. ஆனால் இந்த குச்சிகளை பயன்படுத்தி நம்ம தேய்ச்சோன்னாக்க வாய் நாற்றம் ஆகலாம். இந்த வாய் புண்கு அகற்றி பற்களை கெட்டிப்படுத்தணும்னா ஆலங்குச்சி தான் உகந்தது. ஆலங்குச்சி வாய் புண்களை அகற்றி பற்களை கெட்டிப்படுத்தும். அதே மாதிரி இந்த மருது அது என்ன பண்ணும்னா பற்களை சுத்தம் செய்யும், நல்லா சுத்தம் செய்யும், எல்லாமே அது செய்யும். இந்த மருதுவோட குவாலிட்டி என்னென்னா நல்லா சுத்தம் செஞ்சு தரும் உங்களோட பற்களை. இது புரசு என்னென்னா வாயை நல்லா சுத்தம் செஞ்சு ஒரு மாதிரி மனம் உண்டாக்கும், வாயை சுத்தம் செய்யும். புரசு குச்சி வாயை சுத்தம் செய்யும். வேம்பு குச்சி வந்து ருசி அளிக்கும். கொஞ்சம் அந்த டேஸ்ட் எல்லாம் போயிருக்கும் பாருங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ருசி அளிக்கும். அந்த வேம்பு குச்சியால் தேய்ச்சோன்னா அந்த ருசி அளிக்கும், கூட ருசியெல்லாம் தெரியப்படுத்தும். அரசு குச்சியை வச்சுக்கோங்க. அரசு குச்சி வந்து பல் கூச்சம் உள்ளவங்க அரசு குச்சியை வச்சு தேய்ச்சிங்கன்னா பல் கூச்சம் நீங்கும். அதே மாதிரி கருவேல குச்சி பற்களை பளிச்சுன்னு வைக்கும். அந்த பற்களோட மஞ்சத்தன்மையை நீக்கி பற்களை பளிச்சுன்னு வைக்கும். பற்களை கெட்டிப்படுத்துறது இந்த சரள தேவதாரு குச்சி. இந்த சரள தேவதாரு குச்சி தான் பற்களை கெட்டிப்படுத்தும். அதனால நம் நாட்டிலேயே பல வகை மூலிகைகளை கொண்டு இந்த குச்சிகள் உள்ளது. இதை விட்டு விட்டு வெளிநாடு தயாரிக்கும் ப்ரஷ்ஷுகளை பல பணங்களை கொடுத்து வாங்கி நம்ம நோயை வளர்த்துக்கிறோம். அப்படி இல்லாமல் இந்த குச்சிகளில் தேய்ச்சி அதற்கு உரிய பலன்களை நாம் பெறலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.